ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் மீண்டுமாக வரவேற்கிறேன். அன்பானவர்களே, நாங்கள் இந்த கடைசி காலத்திலே திருச்சபையினுடைய போதனை முறைமைகள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வருகையிலே எங்களை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கான ஆயத்தப்படுத்துதலையும், திருச்சபை விசுவாசிகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய அந்த வார்த்தைகளை அப்படியாக நிதானமாக பற்றி கொள்ளுவதையும் ஆராய்ந்து பார்ப்பதையும் அவருடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தி ஏனையவர்களை ஆயத்தப்படுத்துவது தான் அந்த செய்தியினுடைய நோக்கம். எனவே இந்த கடைசி காலத்திலே நாங்கள் கடந்த வீடியோக்களை பார்த்து கடந்த கடந்த வீடியோ ரெண்டிலையும் நாங்கள் பார்த்திருந்தோம். திருச்சபைகளிலே ஸ்திரியானவள் பேசாமல் இருக்க வேண்டும் என்றதையும், அடுத்த வீடியோவிலே ஸ்திரியானவள் வந்து முக்காடிட்டுக் கொள்வதையும் நாங்கள் கடந்த வீடியோக்களை பார்த்திருந்தோம். இன்று மூன்றாவது காரியமாக நாங்கள் இந்த திருச்சபையிலே அநேகமான திருச்சபைகளிலே இந்த அந்நிய பாஷை சம்பந்தமாக அநேகமான குழப்பங்களும் பிரச்சனைகளையும் உலக பிர உலகத்தார் வந்து ஒரு அவர்களை ஒரு தூசிக்கிறவர்களாகவும் இந்த திருச்சபையிலே இப்போ அநேகமான காரியங்கள் நடந்து வருகிறதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவான, அதாவது கர்த்தருடைய வார்த்தை எல்லாம் வந்து ஒரு ஒழுங்கு ஒழுங்கு விதிமுறையின்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த இடத்திலும் அது என்ன செய்யப்படவில்லை, ஒழுங்கின் ஒழுங்கீனமாக அது கொடுக்கப்படவில்லை, ஒழுங்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அந்நிய பாஷை என்ற அந்த காரியத்திலே அநேகமான குழப்பங்கள் கடைசி காலத்திலே நடக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். இன்றைக்கு திருச்சபைகளிலே இந்த காரியம் தாராளமாக நடக்குது. அன்பானவர்களே, நாங்கள் வேதத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து அந்த வேதத்தின் ஊடாக நாங்கள் எல்லாவற்றையும் இந்த அந்நிய பாஷை சம்பந்தமாக நாங்கள் கவனித்துக் கொள்ளுவோம். நாங்கள் முதலாவதாக எடுத்துக்கொள்ளுவோம் ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம். நாங்கள் ஒன்றுல இருந்து சில காரியங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். அப்ப அந்த ஒன்று கொரிந்தியர் காரியத்தை நீங்கள் கவனிப்பீர்களாக இருந்தால் ஒரு அஞ்சு விதமாக நாங்கள் என்ன செய்யலாம், இந்த ஒன்று கொரிந்தியரை நாங்கள் பிரிக்கிறோம். முதலாவது நீங்கள் கவனிச்சிங்கன்னு சொன்னால் ஆஹ் பதினாலாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து அஞ்சு வரைக்கும் ஒரு பகுதியும், அடுத்தது ஆறுல இருந்து பதிமூன்று வரைக்கும் ஒரு பகுதியும், அடுத்தது பதினாலுல இருந்து பத்தொன்பது வரை பத்தொன்பது வரைக்கும் ஒரு பகுதியும், அடுத்தது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு பகுதியும், அடுத்தது இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி மூன்று வரைக்கும் ஒரு பகுதியும், இப்படியாக ஒரு அஞ்சு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. மிச்ச பகுதி இங்கே கீழே இருக்கிறது, நீங்கள் கவனிக்கலாம். அப்ப ஒரு அஞ்சு பகுதியாக எப்படி ஏன் பிரிக்கப்பட்டிருக்கிறது என்றதை நாங்கள் கவனமாக உற்று நோக்குவோம். அன்பானவர்களே, நாங்கள் திருப்பிக் கொள்ளுவோம். ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் நான் ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆஹ் அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாக தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் பவுல் இங்கே இரண்டாவது வசனத்துக்கு வருகிறார். ஏனெனில் அந்நிய பாஷைகளில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இதுதான் இன்றைக்கு திருச்சபைகளிலே வந்து இந்த இந்த காரியத்தை தான் அநேகமானவர்கள் பிடிச்சு வச்சிருக்கிறார்கள். அதாவது அவர்கள் ரகசியத்தை பேசுகிறார்கள், அதுவும் தேவனோடு பேசுகிறார்கள் என்ற அந்த அதை வந்து சரியான முறையில இறுக்கி பிடிச்சு வச்சிருக்கிறார்கள் இன்றைக்கு திருச்சபையில இருக்கிறவர்கள். திருச்சபையிலே அந்நிய பாஷை பேசுகிற அந்த ஒரு ஒரு பகுதியினர் வந்து இதை இறுக்கி பிடிச்சு வச்சிருக்கிறார்கள். கவனிக்க வேணும் அன்பானவர்களை, அந்நிய பாஷை பேசுவதை நாங்கள் தடை செய்யவில்லை. அந்நிய பாஷை பேசினால் அதற்குரிய விளக்கத்தை கொடுக்கும்படியாகத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். வேறு ஒரு காரியமும் நாங்கள் சொல்லவில்லை. அதுக்கு நாங்கள் அது வேத ஆதாரத்தை நாங்கள் காட்டிக்கொண்டு வருகிறோம். நீங்கள் கவனியுங்கள். அப்ப மூன்றாவது வசனம், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷனுக்கு பக்தி விருத்தியும் புக்தியும் ஆறுதலும் உண்டாக்கத்தக்கதாக பேசுகிறான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது நாலாவது வசனத்தை கவனியுங்கள். அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபை பக்தி விருத்தி சபை பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள் அன்பானவர்களே. அஞ்சாவது வசனத்தை தான் இன்று அடுத்த கட்டமாக வைத்திருக்கிறார்கள். இந்த இரண்டாவது வசனமும் அஞ்சாவது வசனத்தை நீங்கள் கவனமாக சிந்தித்து பாருங்கள் அன்பானவர்களே. நீங்கள் எல்லோரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன். அப்ப இதோட நிப்பாட்டுறார்கள் அன்பானவர்களே. நீங்கள் எல்லோரும் அந்நிய பாஷைகளை பேசும்படியாக நான் விரும்புகிறேன் என்றதோட நீங்கள் அந்நிய பாஷைகளை பேசுங்கள் பேசுங்கள் என்று சொல்லி இன்றைய அநேகமான திருச்சபைகளிலே இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு குழப்பமாகவும் பெரிய ஒரு பிரச்சனையாகவும் இந்த காரியம் மாறி இருக்கிறது. நீங்கள் கவனிக்கலாம். என்ன பிரச்சனை என்பதனை வேதத்திலிருந்து நீங்கள் கவனித்து நீங்கள் அதுக்குரிய ஆஹ் காரியங்களை நீங்கள் எங்களுக்கு சொல்லலாம். அன்பான உங்களுடைய அபிப்பிராயங்களை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். கவனிங்கள். நீங்கள் எல்லோரும் அந்நிய பாஷைகளை பேசும்படிக்கு விரும்புகிறேன். ஆயிலும் அந்நிய பாஷைகள் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படிக்கு அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் அவனிலும் மேன்மையுள்ளவன். அதனால் நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாக வேண்டும் என்று அதிகமாக விரும்புகிறேன் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்நிய பாஷை பேசுங்கள் என்று சொல்ற அதோட நிப்பாட்டாமல் கீழ்ப்பகுதிகளையும் விசுவாசிக்க நீங்கள் சொல்ல வேண்டும் அன்பானவர்கள். அப்ப நீங்க கேட்டு பாருங்கள் அன்பான இந்த இந்த விஷயத்தை விரும்புகிறேன். ஆகிலும் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படியாக பேசும்படியாக சொல்லுகிறான். அப்ப சபை என்றது இப்ப நான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு நலனுக்காக நான் அந்நிய பாஷை பேசிக்கொண்டு போக முடியாது அன்பானவர். சபை வந்து அதை என்ன செய்ய வேண்டும், தேவன் என்ன உங்களோடு பேசுகிறார், என்ன இடப்படுகிறார் என்பதனை சபை விளங்கி கொள்ள வேண்டும் அன்பானவர். அதுக்குத்தான் நீங்கள் என்ன செய்யப்பட வேண்டும் என்றால், சபையிலே வந்து அந்நிய பாஷை பேசினால் அதற்குரிய அர்த்தத்தை சொல்லும்படியாக வேதம் சொல்லுகிறது. இப்ப இந்த அஞ்சு வசனத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அன்பானவர்களே, இந்த அந்நிய பாஷை சம்பந்தமாக என்ன சரி, ஆறாவது வசனத்தை ஒரு உதாரணத்துக்காக, அதாவது ஆறுல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று வரைக்கும் ஒரு உதாரணத்துக்காக ஆண்டவர் என்ன செய்கிறார், ஒரு எங்களுக்கு ஒரு எங்களை விளங்கும்படியான ஒரு காரியத்தை அவர் ஏற்படுத்துகிறதை நீங்கள் கவனிங்க. மேலும் சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்து உங்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்துவதற்காவது, அறிவு உண்டாக்குவதற்காவது, தீர்க்க தரிசனத்தை அறிவிக்கிறதுக்காவது, போதகத்தை போதிக்கிறதுக்காவது ஏதுவானதை சொல்லாமல் அந்நிய பாஷைகளில் பேசினால் என்னாலே உங்களுக்கு பிரயோஜனம் என்ன? அப்ப இந்த வசனம் தெளிவாக மிக மிக மிக்க தெளிவாக இருக்கிறது. அப்ப சபையிலும் வந்து அந்நிய பாஷை பேசினால் என்ன செய்யப்பட வேண்டும் என்றால் விளக்கம் சொல்லப்பட வேண்டும், அதாவது அர்த்தம் சொல்ல வேண்டும். எப்படி அர்த்தம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒருத்தர் அந்நிய பாஷை பேசினால் என்ன ஒருத்தர் என்ன செய்யப்பட வேண்டும், அங்கு அதற்குரிய விளக்கத்தை சொல்ல வேண்டும் அன்பான. இதைத்தான் இன்றைக்கு இன்றைக்கு இந்த திருச்சபையில் அநேகமான திருச்சபைகளை இதனாலதான் என்ன செய்யப்படுகிறது, திருச்சபைகள் வந்து இன்றைக்கு பெரிய ஒரு குழப்பத்துக்குள்ளையும் உலக பிரகாரமானவர்கள் வந்து தூசிக்கிறவர்களாகவும், நீங்கள் ஆஹ் நீங்கள் அல்லேலூயாக்காரரோ அல்லாட்டி நீங்கள் பெந்தகோஸ்தைக்காரர்களோ என்று கேட்கிற அளவுக்கு, தேவனுடைய நாமத்தை தூசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு என்ன செய்யப்படுது, திருச்சபைகள் எல்லாம் இப்படியாக போய்விட்டது அன்பானவர்களே. இதற்கு வசனங்கள் இருக்கிறது, வசனம் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் கதைக்க முடியாது. இதைத்தான் இன்றைக்கு அநேகமானவர்கள் சொல்லுவார்கள். இது இது ஒரு முதலாவது பகுதியாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த பகுதியை நாங்கள் இதுக்குரிய ஆதாரத்தை வெளியிடுவோம். அதாவது கர்த்தருக்கு சித்தமானால் அப்போஸ்தலர் பகுதிகளை அவர்கள் காட்டுகிறார்கள். அப்போஸ்தலர் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டதை அவர்கள் என்ன செய்கிறார்கள், காட்டுகிறார்கள். அதே அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் ஆறு ஏழாவது வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பதினாறு மொழிக்காரர் அதில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் என்ன செய்யப்படுகிறது, அவர்கள் பேசுகிற அந்நிய பாஷை விளங்குகிறதை நீங்கள் கவனிக்கலாம். இதுக்கு நான் உங்களை அப்போஸ்தலர் பகுதிக்கு நான் பிறகு வருகிறேன் நண்பர்களே. இந்த பகுதியை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த பதினாலாம் அதிகாரத்தை நான் உங்களுக்கு அதுக்கு விளங்கப்படுத்துகிறேன், நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். அப்ப அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அங்கே ஆறாவது வசனத்தை சொல்லி ஏழாவது வசனத்திலே, அப்படியே புல்லாங்குழல் சுரமண்டலமான முதலாகிய சத்தமிடுகிற உயிரில்லாத வாத்தியங்கள் வாத்தியங்களின் தொனிகளில் வித்தியாசம் காட்டாவிட்டால் குழலாலே ஊடப்படுகிறது, சுரமண்டலத்திலே வாசிக்கப்படுகிறது இன்னதென்று எப்படி அறி எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்ப ஒரு ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, அவர் உயிரற்ற ஒரு பொருளை காட்டுகிறார், எப்படி இப்ப வித்தியாசம் காட்ட வேண்டும் என்று. இப்ப உதாரணத்துக்கு அன்பானவர்கள் நீங்கள் கவனிச்சு பாருங்கள், ஒரு ஒரு மோட்டார் சைக்கிள் வருகிறது, ஒரு இரவு நேரத்திலே ஒரு மோட்டார் சைக்கிள் வருகிறது என்று சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிள் உரியது அந்த இப்ப நாங்கள் ஒரு கிராமத்துல இருக்கிறோம் என்று சொன்னால் சரி, வழமையாக ஒரு மோட்டார் சைக்கிள் போகிறது. அப்ப அந்த மோட்டார் சைக்கிள் ஆருடையதுன்றதை நாங்கள் பார்க்காமலே சொல்லுவோம், ஆ ரைட், இது என்னுடைய மோட்டார் சைக்கிள் போகிறது என்று நாங்கள் என்ன செய்வோம், அதை தெரிந்து கொள்வோம். அதே அதைத்தான் ஆண்டவர் கொண்டு வந்து இதிலே ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், அப்படியே புல்லாங்குழலும் சுரமண்டலமான முதலானிய சத்தமிடுகிற உயிரில்லாத வாத்தியங்கள் தொனிகளின் வித்தியாசம் காட்டாவிட்டால் குழலாலே ஊதப்படுகிறது, சுரமண்டலத்திலே வாசிக்கப்படுகிறது மின்னதென்று எப்படி தெரிந்து கொள்ளுவீர்கள்?
அப்ப இதை வந்து ஒரு அந்நிய பாஷை பேசினால் அதுக்கு விளக்கத்தை சொல்லுங்கள் என்றுதான் இன்றைக்கு நாங்கள் திருச்சபையாரிடத்துல கேட்கிறோம். இன்றைக்கு எல்லாரும் வந்து என்ன செய்வார்கள், எல்லாம் வந்து அந்நிய பாஷை. இப்ப இன்றைய அநேகமான திருச்சபையில நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் கத்தி குளறி என்ன செய்கிறார்கள். அப்ப அடுத்தவர்களுக்கு வந்து அடுத்தவர்கள் தூசிக்கிறார்கள் அன்பானவர்களே. இதற்கு வசனம் இருக்கிறது. இந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து கடந்து செல்லுகிறேன். அதே ஒன்று கொரிந்தியர் அதே அதே ஒன்று கொரிந்தியர் ஆஹ் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை பாருங்கள். இருபத்தி ரெண்டுல இருந்து வாசிக்கிறேன். அப்படி இருக்க அந்நிய பாஷை விசுவாசிகளுக்கு அடையாளமாயிராமல் அவிசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது, தீர்க்க தரிசனமும் விசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது என்று இங்க சொல்லப்படுது. அப்ப அந்நிய பாஷை வந்து யாருக்கு அடையாளம் என்றால் உலக பிரகாரமானவர்களுக்கு தான் அடையாளம். அப்ப பைபிள் தீர்க்க தரிசனம் என்று சொன்னால் இன்றைய கடைசி காலத்துல இதே மாறி வச்சிருக்கிறார்கள் மனைவி. தீர்க்க தரிசனம் என்று சொன்னால் ஆண்டவர் தந்த பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் தான் என்ன தீர்க்க தரிசனமான வார்த்தை. அவர் சொன்னது நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நாங்கள் என்ன போறோம் சொல்ல போகிறோம். நாங்கள் ஒன்றை சொல்ல முடியாது. அமெரிக்காவில பூகம்பம் வரும், இந்தியாவில வெள்ளப்பெருக்கு வரும், பாகிஸ்தானில் நிலநடுங்கும், ஸ்ரீலங்காவில கட்டடம் ஆடும் என்று நாங்கள் ஒரு தீர்க்கத்தை சொல்லக்கூடாது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பூமி அதிர்ச்சி வரும் என்றால் அது உலகம் பூரா உலக உலகத்துக்கு சொந்தமானது. ஆனா நாங்கள் எப்படி சொல்லலாம் என்றால் ஆண்டவர் சொன்ன வார்த்தையிலே நடக்கிறதை நீங்கள் கவனித்து பாருங்கள் என்றுதான் சொல்லலாமே ஒழிய நாங்கள் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்ல முடியாது. அது பொய் தீர்க்க தரிசனம் என்று ஆர் சொல்லுகிறது. எரேமியா இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தை முழுமையாக வாசித்து பாருங்கள். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களை பற்றி அதுல எப்படி ஆண்டவர் சொல்லுகிறார் அவ்வளவாக சொல்லுகிறார் அன்பான. இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எரேமியாவில நீங்கள் வாசித்து பாருங்கள். அப்ப இங்க இருபத்தி மூன்றாவது வசனத்தை நீங்கள் கவனியுங்கள். ஆகையால் சபையார் எல்லோரும் ஏகமாய் கூடி வந்து எல்லோரும் அந்நிய பாஷைகளிலே பேசிக் கொள்ளும் பொழுது கல்லாதவனாவது அவிசுவாசிகளாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் சொல்லுவார்கள். இதைத்தான் அன்பான இன்றைக்கு அநேகமான உலகத்தார் வந்து இன்றைக்கு ஏன் கிறிஸ்தவத்துக்குரிய அந்த காரியம் பின்னோக்கி போகிறது என்று சொன்னால், ஏன் சுவிசேஷங்களை அறிவிக்க முடியாமல் போகுது என்று சொன்னால், ஏன் சுவிசேஷம் அறிவி அந்த இடத்துல திருச்சபையை கட்ட முடியாமல் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் ஐயோண்டு கத்துறோம் ஐயோண்டு கத்துறோம், அதாவது கத்தி குளர்றோம் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள், அதை சிந்திக்கிறார்கள் அன்பானவர்களே. அப்ப அவர்கள் சிந்திக்கிறதன் படியானதான் என்ன நடக்குது என்று சொன்னால் இந்த காரியம் மிக மிக தவறான ஒரு காரியமாக போகிறதை நீங்கள் கவனிக்கலாம். அப்ப இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார் எட்டாவது வசனத்திலே, அந்தப்படியே எக்காலம் விளங்காத சத்தமிடல் எக்காலத்தின் அந்தப்படியே எக்காலமும் விளங்காத சத்தமிட்டால் எவன் யுத்தத்துக்கு ஆயத்தப்படுவான். உங்களுக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டுல வந்து யுத்தங்கள் என்று சொன்னால் இல்லாட்டி ஒரு செய்தி அறிவிப்பு என்று சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு மேளங்கள் வைத்திருப்பார்கள், ஒவ்வொரு இசைகளை வைத்திருக்கிறார்கள். யுத்தத்துக்கும் என்று சொல்லி ஒரு ஆயத்தப்படுத்தலுக்குரிய ஒரு ஊதுறத்துக்குரிய எக்காலத்தை வைத்திருக்கிறார்கள். அப்ப அது ஊதினால் யுத்தம். ஆஹ் உள்ளுக்கு செய்தி வருகிறன்னு சொன்னால் அந்த மேளங்கள் அடிப்பார்கள். அப்ப அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவர் என்ன செய்கிறார், ஒவ்வொன்றை அந்த இந்த அந்நிய பாஷையை பற்றி ஆண்டவர் இவ்வளவு தெளிவாக நீங்கள் அர்த்தத்தை சொல்லுங்கள் என்று சொல்லி இதுல சொல்லப்படுகிறது தான் மிக முக்கியமாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப எவ்வளவு உதாரணத்தை உதாரணத்தை காட்டுறான்னு நீங்கள் பாருங்கள் அன்பானவர்களே. ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள். அதுபோல நீங்களும் தெளிவான பேச்சை நாவினாலே வசனிக்காவிட்டால் பேசப்படுவது இன்னதென்று எப்படி தெரியும்? ஆகாயத்திலே பேசுகிறவர்களா இருப்போமே என்று சொல்லப்படும். அப்ப பேசுகிறது என்ன, அதை கேட்க வேண்டும் அன்பானவர்கள். இப்ப திருச்சபையிலேயே எல்லாரும் அந்நிய பாஷைகளிலே பேசிக்கொள்ளும் போது ஒன்றும் விளங்காது. அதைத்தான் ஆண்டவர் அதுக்குரிய வசனங்களை காண்பிக்கிறார். அப்ப கவனிச்சு பாருங்கள். பத்தாவது நீங்க பத்தாவது வசனத்தை பாருங்க. உலகத்திலே எத்தனையோ விதமான பாஷைகள் உள்ள உண்டாயிருக்கிறது, அவைகளில் ஒன்றும் அர்த்தம் இல்லாதது அல்ல. ஆயினும் பாஷைகளில் ஆயினும் பாஷைகளில் கருத்தை நான் அறியாமல் இருந்தால் பேசுகிறவன் அந்நியனாயிருப்பான், பேசுகிறவனும் எனக்கு அந்நியனாயிருப்பான். நீங்களும் ஆவிக்குரிய வரங்களை நாடுவர்களானபடினால் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகத்தக்கதாக அவைகளின் அவைகளில் தேறும்படி நாடுங்கள். அந்தப்படி அந்நிய பாஷைகளை பேசுகிறவன் அதன் அர்த்தத்தை சொல்ல சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன். அப்ப அர்த்தம் சொல்லப்பட வேண்டும் அன்பானவர். நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்றதை நீங்கள் சொல்லக்கூடாது. என்ன முறை சொல்லுவோம், நீங்களே பேசி போட்டு நீங்களே சொன்னீங்கன்னு சொன்னா ஒரு விஷயம் விளங்காது. அதுல ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். நான் அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள், வாசித்தான் நான் வருவேன். அப்ப இது ஒரு ரெண்டாவது பாட்டாக. அப்ப ஒரு ஊதுகுழலோ வச்சு ஒரு ஒரு அதாவது உயிரற்ற ஒரு சடப்பொருளை வைத்து ஆண்டவர் இப்படி ஒரு விளக்கத்தை தாரார் உயிர் உள்ளவர்களுக்கு. அப்ப இதுல தான் துவங்கிறார். பதினாலாவது வசனத்தை நீங்கள் என்னத்தினானில், நான் அந்நிய பாஷைகளிலே விண்ணப்பம் பண்ணினால் என் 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 ஆவி விண்ணப்பம் பண்ணுமே அன்றி என் கருத்து பயனற்றதாய் இருக்கும். பதினஞ்சாவது வசனம், இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், ஆஹ் கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன் என்று சொல்லப்படுகிறது. இல்லாவிட்டால் நீ ஆவியோடு ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது கல்லாதவன் உன் ஸ்தோத்திரத்திற்கு ஆமேன் என்று எப்படி சொல்லுவான்? நீ பேசுகிறது இன்னதென்று அவன் அறியானே. இப்ப யோசிச்சு பாருங்கள், அந்நிய பாஷை பேசினால் உலகத்துக்கு தான் அதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே ஆவியானவர் இப்படி பேசுகிறார், அப்படியே தேவ பிள்ளைகளோடு இப்படி பேசுகிறார் என்று சொல்லி யார் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரட்சிக்கப்படாதவன் புரிந்து கொள்ளணும். இது திருச்சபைக்குள்ளே இருந்து திருச்சபைக்குள்ளே நடக்கிறது. அந்நிய பாஷை என்ற ஒரு அந்த காரியத்தை வைத்து ஒரு விளக்கமும் சொல்றதில்ல, ஒன்றும் சொல்றதில்ல. திருச்சபையில என்ன நடக்குது என்று தெரியாமல் அன்பானவர்களை கடைசி காலத்தில் நீங்கள் வஞ்சித்துப்பட்டு போறீர்கள் என்றுதான் நாங்கள் இந்த இதனூடாக நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். நீங்கள் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். மனுஷர்களை எங்களை பார்க்க தேவையில்லை. நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்த்து கருத்துக்களை நீங்கள் வெளிவிடுங்கள் அன்பானவர்களே. சரி, அப்ப நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதுல நீங்கள் ஆறாம் ஆறாவது வசனத்துல இருந்து ஒன்பது பதிமூணுல இருந்து வந்து இப்ப பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இந்த காரியம் இருக்கிறது. நீங்கள் அப்படி இருந்தும் நான் சபைகளிலே அந்நிய பாஷையில் பதினாறாயிரம் வார்த்தைகளை பேசுகிறதிலும் பேசுகிறதிலும் மற்றவர்கள் உணர்த்தும்படிக்கு என் கருத்தோடு ஐந்து வார்த்தைகளை பேசுகிறது எனக்கு அதிக விருப்பமாயிருக்கு. அப்ப நாங்கள் அலபல அலம்பிக் கொண்டிருக்கிறதை விட கருத்தோடு அந்நிய பாஷை பேசினால், அதை விளங்கப்படுத்தினால் மற்றவர்களுக்கும் என்ன செய்யும்? அப்போஸ்தலர் பவுல் அநேக மொழிகளை படித்திருக்கிறார். அப்ப அவர் சொல்றார், எனக்கு எத்தனையோ பாஷை தெரியும் என்று சொல்லி போட்டு அந்த காரியத்தை சொல்லுகிறார். அப்ப இப்படி சொல்லிக்கொண்டு வரைகளான அன்பானவர்கள் இருபதுல இருந்து அடுத்த காரியம் தொடங்குறது. இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சகோதரரே, நீங்கள் புத்தி புத்தியிலே குழந்தையாக இரு இராதையுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகள் குழந்தையாயும் புத்தியிலே தேர்ந்தவர்களாயும் இருங்கள். அப்ப ஒரு குழந்தை பருவத்தை ஆண்டவர் ஒப்பிடுகிறார். இப்ப நீங்கள் இப்ப நீங்கள் எல்லாம் விஷயம் தெரிஞ்சவர்கள் என்று சொன்னால் உங்களை ஆண்டவர் அவர் எப்படி சொல்றார், ஆண்டவர் எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், துர்க்குணத்துலதான் நீங்க குழந்தையாக இருங்கள், ஆனா தெளிவுள்ளவர்களை நீங்கள் வளர்ந்தவர்களாக இருங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப அடுத்த இருபத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள். மா மறுபாசைக்காரரும் மறு உதடுகளாலும் இந்த ஜனங்களிடத்தில் பேசுவேன், ஆகிலும் அவர்கள் எனக்கு செவி கொடுப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதத்திலே எழுதியிருக்கிறது. இதுதான் அங்கே நீங்கள் ஏசாயா வந்து இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே நீங்கள் இந்த வார்த்தையை கவனிக்கலாம். அப்ப ஆண்டவர் சொல்றார், மறுபாசைக்காரோடு நான் பேசுவேன் என்று சொல்லுகிறார், அது அவர்கள் என்ன செய்வார்களாம், விளங்கி கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நான் வாசித்திருக்கிறேன், இருபத்தி மூன்றையும் நான் வாசித்திருக்கிறேன் அன்பானவர்களே. ஆகையால் இருபத்தி மூன்று, ஆகையால் சபையால் எல்லோரும் ஏகமாய் கூடி வந்து எல்லோரும் அந்நிய பாஷைகளிலே பேசிக் கொள்ளும் பொழுது கல்லாதவனாவது அவிசுவாசியாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா. அன்றைக்கு இதுதான் அன்பானவர்களே, இதுதான் அன்றைய கடைசி காலத்துல பெரிய ஒரு குழப்பமாகவும் பெரிய ஒரு பிரச்சனையாகவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எல்லாரும் ஒழும்பி நின்று கத்தி குளறைக்குள்ள இன்றைக்கு உலகத்தான் என்ன செய்கிறான், தூசிக்கிறான். தேவனுடைய நாமத்தை ஏன் தூசிக்கிறீர்கள் அன்பானவர்களே? இதைத்தான் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இருபத்தி நாலு, எல்லோரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகையில் அவிசுவாசி ஒருவன் அல்லாது கல்லாதவன் ஒருவன் உள்ளே பிரவேசித்தால் அவன் எல்லாராலும் உணர்த்துவிக்கப்பட்டும் எல்லாராலும் நிதானிக்கப்பட்டும் இருப்பான். அவனுடைய இருதயத்தில் அந்தகாரங்களும் வெளியரங்கமாகும். அவன் முகங்குப்புற விழுந்து தேவனை பணிந்து கொண்டு தேவன் மெய்யாக உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று அறிக்கையிடுவார். அப்ப பைபிள் வார்த்தையை போதிக்கும் பொழுது, அதை விளங்கப்படுத்தும் பொழுது அவனுக்கு என்ன செய்யப்படுமாம், ஒரு உலக ஒரு உலகக்காரனுக்கு அவனோட உண்மையாகவே அது அவனுடைய இருதயத்தில் அது குத்தும். நீங்கள் எங்கேயும் பாருங்கள், பைபிள் பிரசங்கம் செய்யல அவர்கள் இருதயத்துல குத்தும், அதை விளங்கப்படுத்தும். ஆண்டவர் ஆவியானவர் அதை விளங்கப்படுத்தி கொண்டிருப்பார். இது எல்லாரும் சேர்ந்து கத்தி குளறும் பொழுது அன்பானவர்களே, அங்க என்ன நடக்கிறது, ஒரு பெரிய ஒரு குழப்பம் இருக்கிறது. அது வேற ஒரு ஆவியை கொண்டு வந்து சேர்த்து வைத்திருக்கிறது. இதுக்கும் இருக்கிறது. இருபத்தி ஆறாவது வசனத்தை நீங்கள் கவனியுங்கள். இது சகோதரர்களுக்காக, இதைத்தான் நான் சொன்ன, ஸ்திரீகள் ஏன் சபையிலே ஆண்கள் இருக்கைகளே முதன்மையாக இருக்கக்கூடாதுன்றதுல இதுதான் காரணம். ஆண்டவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அன்பானவர்களே. இருபத்தி ஆறாவது வசனம், நீங்கள் கூடி வந்திருக்கும் பொழுது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான். நீங்கள் திருச்சபையாக கூடி வந்திருக்கும் பொழுது உங்களில் ஒருவன், ஆண்டவர் சொல்றார், நீங்கள் நீங்கள் கூடி வந்திருக்கும் பொழுது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷை பேசுகிறான், ஒருவன் இரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான். சகோதரரே, இது என்ன?
சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யப்பட. அப்ப யாரை கேட்கிறார் ஆண்டவர்? சகோதரரே, சபையை வழி நடத்துகிற போதகரே, சபையில இருக்கிற ஆண் விசுவாசிகளே, உங்களை பார்த்துத்தான் கர்த்தர் இந்த கேள்வியை கேட்கிறார். சகோதரரே, இது என்ன செய்கிறீர்கள்? ஏன் எல்லாரும் சேர்ந்து கத்துறீர்கள்? ஏன் எல்லாரும் சேர்ந்து திருச்சபையை கெடுக்கிறீர்கள்? இதைத்தான் ஆண்டவர் கேட்கிறார். நான் கேட்கவில்லை அன்பானவர்கள், என்னில யோசிக்காதீர்கள். ஆண்டவர் கேட்கிறார். அதை கேட்டு போட்டுத்தான் இருபத்தி ஏழாவது வசனத்துல விடையை தருகிறார். நீங்கள் கவனியுங்கள், இதுதான் இன்றைக்கு அநேகமான பிரச்சனை. யாராவது அந்நிய பாஷைகளிலே பேசுகிறது உண்டானால் அது இரண்டு பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் மூன்று பேர் மட்டில் அடங்கவும், அவர்கள் ஒவ்வொருவராக பேசவும் ஒருவன் அர்த்தத்தை சொல்லவும் வேண்டும். இது உங்களால முடியுதா அன்பானவர்களே? இன்றைக்கு திருச்சபை போதகர்கள், நீங்கள் சபையை வழிநடத்துகிற போதகர்கள், சபையில இருக்கிற ஏனைய விசுவாசிகள் இரண்டு பேரும், ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரிகளும், இதை இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? ரெண்டு பேர் அல்லது மிஞ்சி மிஞ்சி போனால் மூன்று பேர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்? ஆண்டவருக்கு தெரியும், நீங்கள் தேவையில்லாம எல்லாம் சேர்ந்து குளறி அடிச்சு மற்றவர்களுக்கு என்ன செய்வீர்கள், நீங்கள் மற்றவர்களை இடர்களுக்கு ஏற்படுத்துகிறீர்கள் என்று தெரியும் வடிவு. அதை தான் ஆண்டவர் சொன்னார், ரெண்டு பேர் பேசுங்கள், மிஞ்சி மிஞ்சி போனால் மூன்று பேர் பேசுங்கள், இவ்வளவும் தான். அதுக்கும் என்ன சொல்லுகிறார்? அர்த்தம் சொல்லப்படணும். அந்த அந்த வசனத்தை திரும்பி வாசிக்கிறேன். யாராவது அந்நிய பாஷைகளிலே பேசுவதனால ரெண்டு பேர் மட்டும் அல்லது மிஞ்சினால் மூன்று பேர் மட்டும் அடங்கும், அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவராக பேசவும் ஒருவர் அர்த்தத்தை சொல்லவும் வேண்டும். இருபத்தி எட்டு, அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால், கவனிக்க வேணும், அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் சபையிலே பேசாமல் தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன். அப்ப எங்க பேச வேண்டும்? சபையில என்றால் ஆறு கூடியிருக்கிறவர், கட்டிடம் அல்ல, நான் சபையார். அப்ப கூடியிருக்கிறவர்கள் மத்தியில நீங்கள் பேச வேண்டாம் தானே சொல்லுகிறார். ஏன் பேசுகிறீர்கள்? அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால். அப்ப அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் நீங்கள் சபையிலே பேசக்கூடாதுன்னு சொன்ன ஆண்டவருக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று நீங்களே சிந்தியுங்கள் அன்பானவர்கள். வேதம் தான் உங்களோட கையில இருக்கிறது. இது நீங்க யோசிக்கலாம், பழைய ஏற்பாட்டுல மட்டும்தான் இது இல்லை, இந்த புதிய ஏற்பாடுல மட்டும் கொடுக்கப்படவில்லை, பழைய ஏற்பாட்டிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த காரியம். தானியேல்ல சொல்லப்பட்டிருக்கிற நீங்கள் கவனிச்சீங்கன்னா தானியேல்ல சொல்லுகிறார் ஆண்டவர். இரண்டாம் அதிகாரம் அங்கே நீங்கள் எடுத்து பாருங்கள். இரண்டாம் அதிகாரம் அங்கே அஞ்சுல இருந்து ஒன்பது வரைக்கும் நேபுகாத்நேச்சர் சொற்பனம் காண்றார். அங்க தன்னுடைய தன்னுடைய எல்லா நாட்டில இருக்கிற முழு பேரையும் கூப்பிடுகிறார். நேபுகாத்நேச்சர் சொல்லவில்லை. என்ன சொல்லவில்லை? தான் கண்ட சொற்பனத்தை பற்றி அந்த குறி சொல்றவர்களுக்கு சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லை? அவன் சொன்னால் அவர்களுக்கு தெரியும், அவன் தனக்கு எதிராக இல்லாட்டி தனக்கு சார்பாக மாறித்தான் சொல்லுவான்னு வடிவா தெரியும். சொற்பனம் நான் கண்டிருக்கிறேன், என்னுடைய சொற்பனத்தை சொல்லு, என்னுடைய சொற்பனத்தை சொல்லி போட்டு அதுக்கு அர்த்தத்தையும் சொல்லு, இவ்வளவு தான் நான் சொல்லிடுறான், இல்லாட்டி உங்களை நான் கொலை செய்வேன் என்று சொன்னான். அப்ப பெரிய ஒரு திண்டாட்டம், என்னப்பா இப்படி என்ன? ஆனால் தானியேலுக்கு அதே தேவன் வெளிப்படுத்தினார் தானே அன்பானவர்களே. அந்த சொற்பனத்தையும் சொன்னான். தானியேல் அவர் சொல்லவில்லையே, நேபுகாத்நேச்சார் தானியேலுக்கு சொல்லவில்லை. அப்ப என்ன செய்தான்? அந்த சொற்பனத்தையும் சொன்னான், அதே நேரத்தில் அதுக்குரிய அர்த்தத்தையும் சொன்னான். இதைத்தான் நாங்க தானியேல்ல தானிய அடுத்த கட்டத்துல நீங்க தானியேல்ல பாத்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் பெல்சாசார் வந்து என்ன செய்கிறார்? தேவனுடைய பாத்திரத்திலே பானம் பண்ணும் பொழுது தேவனுடைய கையுறுப்பு சிவரிலே வந்து எழுகிறது. அப்ப அந்த சிவரில் எழுதப்பட்ட எழுத்து அங்க இருக்கிற ஒருத்தருக்கு கூட தெரியாது. அவரும் கூப்பிட்டு பார்த்தார், ஒன்றும் பிடிபடவில்லை. அப்ப அதுல என்ன செய்யப்படுகிறதுன்னு சொன்னால் அதுல மெனே மெனே தெக்கேல் என்று சொல்லி அதற்கு என்ன செய்யப்படுகிறது? அந்த அந்நிய பாஷைக்கு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. தானியேல் வந்து விளக்கம் கொடுக்கிறார், உம்முடைய ராஜ்யம் தராசிலே நெருக்கப்பட்டு விட்டது. அப்ப அந்த அளவுக்கு என்ன செய்யப்படுது? அந்நிய பாஷை பேசினால் அதுக்கு அர்த்தம் சொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாகத்தானே அன்பானவர்களை சொல்லுறார். ஏன் நாங்கள் இந்த காரியத்தை விளங்கி கொள்ளவில்லை? இதே என்னுடைய கேள்வி. அப்ப அங்க தீர்க்கத சொல்றார் பாருங்க, அங்கே உட்கார்ந்து இருக்கிற மற்றொருவனும் ஏதாயிலும் வெளிப்படுத்தப்பட்டால், முப்பதாவது வசனமே, அங்கே உட்கார்ந்து இருக்கிற மற்றொருவனுக்கு ஏதாகிலும் வெளிப்படுத்தப்பட்டால் முந்தி பேசினவன் பேசாமல் இருக்க கடவன். எல்லோரும் கற்கிறதற்கும் எல்லோரும் தேறுவதற்கும் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவராக தீர்க்கதரிசனம் சொல்லலாம். தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசி தீர்க்கதரிசிகளுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. தேவன் கலகத்துக்கு தேவன் அல்ல. அப்ப உண்ட விளங்கிக் கொள்ளுங்கள் அன்பானவர்களே, அந்நிய பாஷை பேசினால் அதற்குரிய அர்த்தம் சொல்லப்பட வேண்டும். இங்க நீங்கள் ஆயிரத்தெட்டு கதை எங்களுக்கு சொல்ல முடியாது. நான் இது அடுத்த கட்டம் இந்த இது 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 பார்ட் ஒன் என்று வச்சுக்கொள்ளுங்கள். அடுத்த பார்ட் டூவில் நான் அந்த அடுத்த அப்போஸ்தலர் பவுலுக்கு அந்த என்ன அப்போஸ்தலர் நடவடிக்கைக்கு நான் வருவேன். ஏனென்றால் இது வந்து முதலாவது பகுதி, நேரம் காணாதபடினாலே இது வந்து முதலாவது பகுதி அன்பானவர்களே. நான் இரண்டாம் பகுதிக்கு உங்களுக்கு இந்த காரியத்தை நான் விளங்கப்படுத்துவேன். சரி, இப்ப உங்களுக்கு கடைசியாக இறுதியாக ஒரு சந்தர்ப்பம் ஒரு ஏற்படலாம். எப்படி என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே அந்நிய பாஷை பேசினவரா இல்லையா? இதான் உங்களுக்கு நான் வைக்கிற முதலாவது. ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவானவரும் அந்த இடத்துல என்ன செய்தார்? அங்கே அதாவது மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொன்னார். அது வந்து ஆஹ் அந்த அந்த மொழி வந்து ஒருத்தருக்கும் விளங்கவில்லை. ஏனென்றால் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்றது விளங்கவில்லை. ஏனென்றால் அது வந்து வேற ஒரு மொழி. அப்ப அந்த மொழியை வந்து அதே வசனத்துலதான் இருக்கிறது. அந்த என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டிரண்டு அர்த்தமாம். அப்ப அர்த்தம் சொல்லப்படுகிறது அன்பான. அப்ப இயேசு கிறிஸ்துவானவரும் என்ன செய்கிறார்? ஏழு ஏழு லாபான்னா எங்களுக்கு புரியாத மொழி, மற்றவர்களுக்கு புரியாத மொழி. ஆனால் அதுக்கு கீழே ஆவியானவர் விளக்கம் கொடுக்கிறார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அப்ப அந்த அர்த்தம் வந்து சொல்லப்படுகிறது அன்பானவர்களே. அப்ப நீங்கள் எங்கதான் என்னதான் செய்தாலும் அர்த்தம் சொல்லப்பட வேண்டும். அர்த்தம் சொல்லுகிறவர் இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யப்பட வேண்டும்? எந்த ஒரு காரணமும் காடு. மற்ற ரெண்டு பேர் தான் பேசலாம், மிஞ்சி மிஞ்சி போனால் மூன்று பேர் பேசலாம். அதுவும் கூட ஒன்றின் பின் ஒன்றாக பேச வேண்டும். ஒருவன் அர்த்தம் சொல்லப்பட வேண்டும். அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லை என்றால் சபையிலே பேசக்கூடாது. அப்ப இதுதான் ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிற வேத வெளிச்சம். இதை நீங்கள் பா- நீங்கள் ஆராய்ந்து பார்த்து, அஹ் ஆண்டவர் சொல்றார், ம- யோவான் அஞ்சாம் அதிகாரம் அஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றார் தானே, அஹ் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவர்கள் என்னுடைய அஹ், அவ- என்னுடைய மகத்துவங்கள் அதால வெளிப்படும் என்று சொல்றார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்றார். அவைகள் என்ன பற்றி சாட்சி கொடுக்குதுன்னு சொல்றார். அங்க ஓசியாவில என்ன சொல்ற, ஆமோஸ்ல என்ன சொல்றார்? நான் என்னுடைய ம- ஓசியாவில எட்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டுல நான் என்னுடைய மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், அவர்கள் அவர்கள் அந்நிய காரியமாக எண்ணி- அப்ப அவருடைய மகத்துவத்தை நீங்கள் திரட்ட வேண்டாம் அன்பானவர்கள். நீங்கள் பைபிள்ல இருக்கிறதை ச- திருச்சபை போதகர்கள், திருச்சபை விசுவாசிகள் கவனித்து பாருங்கள். பைபிள்ல இருந்தால் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். வேற எந்த ஒரு கதையை நான் திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்லுவேன். பைபிள்ல இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். மற்றும்படி பைபிள் இல்லாமல் புட்பிட்ல இருந்து போதகர் போதிக்கிறதும், நீங்கள் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அதாவது அஹ், ப- பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடிக்கு, உன்னுடைய சொந்த பேச்சை பேசாதபடிக்கு கவனமாக எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றார் ஆண்டவர். ஏன் சொந்த பேச்சு பேசுவதற்கு திருச்சபைக்கு இங்கே ஒருத்தரும் வரவில்லை. அப்ப அதால நீங்கள் அன்பானவர்களை கவனமாக இருங்கள். நீங்கள் அதாவது சபை விசுவாசிகள் தான் என்ன செய்யப்பட வேண்டும்? எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஏனென்றால் போதகர் போற வழியில நீங்கள் போகாதீர்கள். அதான் மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வாசியுங்கள் அன்பானவர்களே. அவர்கள் தோளிலே சுமப்பார்கள், அஹ் அவர்கள் சொல்லுவார்கள், ஆனால் அவர்கள் தோளிலே சுமக்க மாட்டார்கள், உங்களை சுமக்க பண்ணி போடுவார்கள். தாங்களும் பரலோகத்துக்கு போக மாட்டார்கள், போறவர்களையும் தடை பண்ணுவார்கள் என்று அதே மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது. அப்ப அவர்கள் போவாட்டியும் பரவாயில்லை, விசுவாசிகள் நீங்கள் போறதுக்கு வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாங்கள் கண்களை மூடுவோம். பரிசுத்தம் உள்ள பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. கர்த்தரே, கொடுக்கப்பட்டது உங்களுடைய வார்த்தை. இந்த அந்நிய பாஷையின் ஊடாக அநேகமான குழப்பங்கள், பிரச்சனைகள், ஆண்டவரே நீங்கள் தந்த அந்த வேதத்தின்படி அந்த அந்நிய பாஷைகளை அவர்கள் பேசுவார்களாக இருந்தால் அப்படியாக ஆண்டவரே அங்கே அது தி- மற்றவர்கள் பக்தி விருத்தி அடைவார்கள். அப்படியாக சபை பக்தி விருத்தி அடையும். ஆண்டவரே நீங்கள் தான் திருச்சபையை பாதுகாத்து வழிநடத்துங்கள். இந்த வார்த்தைகளினூடாக அநேகமான ஆத்துமாக்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்க்க நீங்கள் உதவி செய்யுங்கள். அடியாரையும் பலப்படுத்துங்கள் பிதாவே. நன்றி தகப்பனே. இந்த வேண்டுதலை என்னுடைய இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக எடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.